ஹாய், மார்னிங் என்ன சமைச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். எலும்பு மட்டும் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அது நல்லா ஒரு 10 விசில் கிட்ட உப்பு மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து மசாலாவோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்பயும் போல தான் எண்ணெயில் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், பெரிய வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மட்டன் மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா தொக்கு மாதிரி மிக்ஸ் பண்ணி தான் நான் வந்து சேர்த்திக்கிட்டேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கணும்.
தண்ணி நல்லா வந்து இந்த அளவு மூழ்கிற அளவுக்கு வந்து போட்டு தான் கொதிக்க வைக்கணும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி கொதிக்க வச்சிடணும். அதுக்கப்புறம் கடல மாவை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சா சூப்பராக வந்து ரெடியாகி வந்துடும். நல்லா அந்த எசன்ஸுமே இறங்கியிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபைனலாக கொத்தமல்லி தூவி இறக்குனா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். நான் மார்னிங் தோசை தான் சுட்டேன். தோசை சுட்டு அந்த குருமா வச்சு சாப்பிட்டோம். எலும்பு குருமா சின்ன வயசுலேருந்து அம்மா அடிக்கடிக்கு இந்த மாதிரி எலும்புலாம் தனியாக எடுத்து வச்சு செய்வாங்க.
இன்னும் டீட்டெயில் ரெசிபி வேணும்னா கமெண்ட்ஸில் கேளுங்க.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.